Hello friends, welcome to S K Abithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து எப்படி வீட்டில் வந்து ஹோம்மேட் ஹேர் ஆயில் செய்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து நாங்கள் செக்கெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். அதாவது தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காயை வந்து நல்லா காய வச்சு செக்கு மரச்செக்கில் கொடுத்து தேங்காய் எண்ணெய் அரைச்சி எடுத்து வச்சுருப்போங்க. அந்த எண்ணெயில் தான் இன்றைக்கி வந்து ஹோம்மேட் ஹேர் ஆயில் நான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேங்க. இந்த எண்ணெயை ரெ ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி நாங்கள் தேய்ச்சிட்டு இருந்தோங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, இந்த தடவை எண்ணெய் ரெடி பண்ணும் போது இதை வீடியோவே எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோவே எடுத்தாச்சு. இந்த எண்ணெய் கூட நான் வேம்பாலம் பட்டை தான் சேர்த்துக்க போகிறேன். வேம் நாம் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து ஒரு நூறு கிராம் முப்பது ரூபாய் இருபது ரூபாய் இந்த ரேட்டில் தான் வரும். ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் செலவு பார்க்காம நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டோமா கம்மியான செலவுலேயே நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். வேம்பாலம் பட்டை வந்து இயற்கையாகவே சிகப்பு நிறமாக இருக்குங்க. இது வந்து எண்ணெயில் போடும்போது கலர் நல்லா சிகப்பு கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் எண்ணெய். இது வந்து நல்லா முடி வளர்ச்சியை தூண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கூடயே நான் செம்பருத்தி பூ ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. செம்பருத்தி பூ வந்து நம்ம முடி வந்து நல்லா சைனிங்காக வைக்கிறதுக்கும், முடி வந்து உடம்பு வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது அப்படின்னா ஹீட்டை குறைக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது கூடயே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நெல்லிக்காய், அதாவது கா காய வச்சு வத்தல் மாதிரி அந்த நெல்லிக்காய் வத்தலை சேர்த்துக்கிறேங்க. நெல்லிக்காவை வந்து முடி இளநரை வராமல் இருக்கிறதுக்கும், நல்லா முடி கருப்பாக இருக்கிறதுக்கும், முடி வளர்ச்சி தூண்டுறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஹெல்ப் பண்ணும். நான் அடுத்தது ரோஸ்மேரி இலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் ரோஸ்மேரி இலை தான் போயிட்டுருக்கு. முடி சொட்டை முடி தலையிலையும் முடி வளரும்னு சொல்கிறாங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கருஞ்சீரகம் சேர்த்துட்டு வெட்டி வேர் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்துக்கிற அளவுக்குலாம் நீங்கள் சேர்த்துக்க வேணாம். இதில் பாதி சேர்த்துருந்தா போதும். நான் வந்து அப்படியே அவசரத்தில் அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டேன். இதில் பாதி போட்டிருந்தா போதும். வெட்டி வேர் சேர்த்துக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்குங்க எண்ணெய். இது கூடயே நான் அவுரி பொடி சேர்த்துக்கிறேங்க. அவுரி இலையாக இருந்து சேர்த்துருந்தா நல்லாயிருக்கும். பொடியாக சேர்த்துக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா பொ ஒரு மாதிரி எண்ணெய் தான் வடிகட்டினாலும் அதுக்குள்ளேருந்து ஒரு பொடி மாதிரி வரும். நான் இலை இல்லாதனால பொடி சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்காங்க. இதை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் எடுத்திங்களா எண்ணெய் ரெடிங்க. இதை நம்ம வந்து காய்ச்ச போகிறதுலாம் இல்லை. எண்ணெய் வந்து எதுவுமே காய வைக்கலாம் தேவையில்லை. நல்லா ஊற வச்சாவே போதும். இது வந்து அடுத்த நாளுங்க நல்லா எண்ணெய் ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி கலரில் இருக்குங்க. இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனால முடி வந்து ரொம்ப நீளமாக வளர்ந்துடும், நரமுடியே வராதுன்னெலாம் நான் சொல்ல வரலைங்க. இருக்கிறத காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதான். நம்ம வந்து இதுக்கு மேலேயே வந்து ஹேர் லாஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹே இந்த எண்ணெயை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். கடையில் வந்து அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறத விட நம்ம வீட்டிலையே நம்ம கையால் என்ன பொருள் போட்டு செய்கிறோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சிட்டு ஒரு நாள் தேய்ச்சிட்டு எனக்கு முடி வளரல அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒரு ஒரு மாதமாவது இந்த எண்ணெயை நீங்கள் வந்து விடாமல் தலைக்கு தேய்ச்சிட்டு வாங்க.
அப்போ வந்து உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். அப்படி நீங்கள் எண்ணெய் வைக்க மாட்டீங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது இந்த எண்ணெயை வச்சுட்டு தலைக்கு குளிங்க. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.